மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய வேலைவாய்ப்புகள் பரவாயில்லை. ஸோ உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சூரியன் குரு இருக்கார். ஏதாவது ஒரு ஜாப் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் அதே சமயத்தில் சனி பகவான் உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குறது உங்களுடைய வேலையில் எப்போயுமே ஒரு ஃபேரிங் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் இந்த வாரம் உங்களுக்கான ரெகக்னைஸ் ஜாப்பில் கிடைக்கும். ஏன்னா சனி பார்க்குறது, வேலையை விட்டு வெளியில் வர்றது நம்ம அல்லது வெளியேற்றப்படுவது, இதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை சனி பகவான் உருவாக்குவார். அதனால் கிடைச்ச வேலையை தக்க வைப்பதற்கான வாரமாக இந்த வாரத்தை வச்சுங்க. உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்குது. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். தேவையில்லாமல் யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. திரும்ப அந்த பணமோ பொருளோ வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நீங்கள் எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. ஒரு பக்கம் உங்களுடைய 12ஆம் இடத்தை சனி குரு பார்க்குறது, வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இன்னொரு பக்கம் குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய 10ஆம் இடம் அந்தஸ்து, புகழ், கௌரவம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த வாரம் பரவாயில்ல. நீங்கள் ஏதாவது சிறு தொழில் அல்லது சுய தொழில் அல்லது வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், குறிப்பாக ஆன்லைனில் பண்ணக்கூடிய பிஸ்னஸ், இது அத்தனையும் பரவாயில்லாமல் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய மன வாழ்க்கை சுமாராக தான் இருக்குது. கணவன் மனைக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. ஒரு பிரிவு பிரச்சனை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த வாரத்தில் ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் கடன் கேட்டிருந்தீங்கன்னா கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. என்ன காரணத்துக்காக கடன் வாங்கினோமோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி சுக்கிரன் பார்வை இருந்துகிட்டு இருக்குது, சேர்க்கை இருந்துகிட்டு இருக்குது, காதல் விஷயங்கள் இருக்குது. உங்களுக்கு லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. இந்த வாரத்தில் பெருசாக நீங்கள் ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். எல்லா விதமான யூக வணிகங்களும் உங்களுக்கு பரவாயில்ல. ஸோ பரவாயில்லைங்கிறதுக்காக கிரிப்டோ கரன்சியில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது. முருகனையும் பைரவரையும் நல்லா கும்பிட்டு வாங்க.